அண்ணா, இதுக்கு முன்னாடி இந்த மலை எப்போ பசுமையாக இருந்துச்சுங்கண்ணா?
இல்லை, இப்போ அங்கே ஒரு சின்ன டெக்னிக்கலாக பதில் சொல்கிறேன்.
சரிங்க.
நம்ம மழை பெய்யும் போது எப்போவுமே பச்சையாக இருக்கும். அது ஒரு இளம் பச்சை.
இளம்பச்சை
அது வந்து நம்ம இது இருக்குல்ல மஞ்சம்புல். ஸோ அது இப்போ இந்த முழுக்க முழுக்க இந்த இந்த பல பல வருஷங்களாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த எந்த மலை அதிகமாக இளம் பச்சை தான் இருக்கும்.
இளம்பச்சை தான்.
ஆனால் இப்போ இருக்கிறது இளம் பச்சை இல்லை, கரும்பச்சை. கரும்பச்சை வந்து புதர்களுக்கும் மரங்களுக்கும் உரித்தான பச்சை, அந்த புல்லுடைய பச்சை கிடையாது. அதுதான் மாறிக்கிட்டு இருக்கு, அந்த தன்மை தான் மாறிட்டு இருக்கு. ஆனால் வந்து முன்னால் காடு இருந்துச்சா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருந்துச்சு. காடு இல்லாத பகுதியே கிடையாது. வேற டைப் காடு இருந்திருக்குமே ஒழிய காடு இல்லாமல் ஒரு பகுதி இருந்து நம்ம நம்ம மனுஷன் வர வர தான் காடு அப்படியே பின்னோக்கி போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ரொம்ப இது என்னன்னு சொன்னால் ஒரு ஆழ்வார்கள் எழுதின ஒரு இது இருக்குது, ஐந்தாம் நூற்றாண்டு இது. ஆ அதில் வந்து அவர் சொல்கிறாரு, திருவண்ணாமலை மலையில் வந்து யானைகள் சரிந்து கொண்டிருந்தது, கரடிகள் அருவியில் குளித்து கொண்டிருந்தது. அந்த அவங்களுக்கு அந்த கவிதை தரேன் அவங்களுக்கு அது அப்படின்னு இருக்கு. ஐந்தாம் நூற்றாண்டு, ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டுல எழுதின இதில் வந்து யானை இருக்கு, கரடி இருக்குன்னு சொல்றாரு. இப்போ ஆழம் பண்ணும்போதெல்லாம் கரடி இருக்கு. ஆனால் அவர் இந்த மலையில் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ம் ஸோ அது ஒரு பழைய அத்தாட்சி இருக்கு. பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ஸ்லாம் அவங்க தேடி பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வந்து அவங்க ஒரு மாதிரி இந்த ரீஜன் சொல்கிறாங்க மலைன்னு சொல்கிறது இல்லை. ஆனால் முதல் முதல்ல பெரிய அளவில் வெட்டினதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் மக்கள் தான். இந்தியா முழுக்க வந்து இந்த ரயில் ரயில் பாதை போடுறதுக்கும் வெவ்வேறு இதுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் லோக்கல் மக்கள் அவங்க விட்டு போனதான் லோக்கல் மக்கள் முடிச்சிருப்பாங்க. ஆனால் ரமணர் ஸ்கந்தாசிரமத்தில் தங்கியிருக்கும் போது சிறுத்தை வந்து குடிச்சு போனதெல்லாம் அவர் இதெல்லாம் இருக்குது, குறிப்பெல்லாம் குறிப்பெல்லாம் இருக்குது. ஸோ வந்து அதே மாதிரி நம்ம ஊரில் வந்து இப்போ இந்த கொரோனா மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதில் வந்து ஒரு பிளேக் ஒன்று வந்து ஊரே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அவர் மட்டும் தங்கியிருந்தார், ரமணர் போக மாட்டேன்ட்டாரு. அப்போ வந்து கோயில் பின்னால் ரெண்டு சிறுத்தைங்க நடந்து போயிட்டு இருக்கிறத பார்த்தேன் ஊருக்குள்ளார கோயில் பின்னால். அவர் அது ஒரு குறிப்பு இருக்கு. ஆனால் சிறுத்தைகளுடைய சிறுத்தைகள் வந்து அருவியில குடிச்சது, அதுக்கான குறிப்புகள்லாம் நிறைய குறி குறிப்புகள் இருக்கு.
நிறைய நடுகற்களில் சிறுத்தை இருக்கிறது இருக்குது. கோயிலில் கூட ஒரு ஓவியத்தில் சிறு சிறுத்தை ஓவியம் இருக்குது. சிறுத்தை ரொம்ப சமீப காலம் வரைக்கும் இருந்ததுக்கான பதிவுகள் நிறைய.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து லெப்பர்ட் இன்ஃபெஸ்டட் ஏரியாம்பாங்க இந்த ஏரியாவை. லெப்பர்ட் இன்ஃபெஸ்டட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் சுற்றி சுற்று வட்டாரங்களில். ஆனால் மலையில் இருந்ததுக்கான அத்தாட்சி வந்து நம்மளுக்கு கடைசியாக தெரிஞ்சது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வகையில் தெரியும். ஏன்னா அருவியும் ஓடி இருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக காடு இருந்துச்சு. அருவி காடு இல்லாமல் அருவி கிடையாது. ஸோ ஒரு ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக கண்டிப்பாக சுத்தமாக இல்லைன்னு சொல்லலாம். ஆமாம், என்னுடைய அனுபவத்தில் அறுபத்தெட்டுலாம் ஒன்றுமே இல்லை.
சிறுத்தைக்கு அதே போல் ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட்னு இல்லை, இந்த மாதிரி வறண்ட பகுதியில் குன்றுகளில் கூட மேனேஜ் பண்ணி இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
எப்படி ஒரு ஒரு சிறுத்தை இருக்கணும்னா அங்கே வந்து இவ்வளவு மான்கள் இருக்கணும், அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு சொல்லுவாங்களே.
மான்கள் இருந்துச்சு. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படின்னா என்ன என்னெல்லாம் இருந்திருக்கும்? சிறுத்தை இருக்கும்போது என்னெல்லாம் இருந்திருக்கும்?
இல்லை, அதான் நம்ம வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு Ecosystem.
அது வந்து ஒன்று ஒன்று சார்ந்து இருக்குது. ஒரே ஒரு உயிரினம் மட்டும் தனியாக வாழ முடியாது. ஸோ அப்படிங்கும்போது இப்போ எனக்கு சிறுத்தையோட கரெக்ட் நம்பர் தெரியாது. ஆனால் ஒரு புலி வந்து ஒரு வருஷத்துல இரநூத்தம்பது மான் சாப்பிடும்னு சொல்லுவாங்க. சிறுத்தை அவ்வளோலாம் சாப்பிடாது, கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடும்.
சிறுத்தை அதே போல் பெரிய இறை தான் தேவைன்னு கிடையாது சிறுத்தைக்கு.
கிடையாது.
கோழி கூட காட்டுக்கோழிலேருந்து கௌதாரி சின்ன பறவைலேருந்து ஒரு நாய் இல்லை ஒரு சின்ன மான் இந்த மாதிரி குறைந்தபட்ச உணவே அதுக்கு போதுன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. அதனால் இந்த பகுதியில் இருக்கிற சிறு விலங்குகளை கூட அது சாப்பிடும்.
கண்டிப்பாக இல்லை, இங்கே ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு காடு இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் திங் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மரம்லாம் வெட்டுறாங்க. உச்சி கிட்டலாம் போய் பார்த்தா நிறைய இது இருக்கும், வெட்டப்பட்டதுக்கான அறிகுறி இருக்கும். நல்ல பெரிய கிளைகள்லாம் இருக்கும். அதுலேருந்து இப்போவும் ஆ ஏற்றணும்.
கிளந்து எடுத்து
அது வெட்டி ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் இருக்கும். அது அது மரத்துடைய ஒரு உன்னத தன்மை என்னன்னு சொன்னால், ம முழுக்க மரத்தை வெட்டினாலும் சாகாமல். இப்போ அந்த பீட்டர் வால்பென் சொல்லி சொல்லி ஒண்டர் லைஃப் ஆஃப் ட்ரீன்னு எழுதியிருக்காரு. அதில் சொல்கிறாரு, ஒரு பெரிய மரம் அடிமட்டம் மட்டும்தான் இருக்குது, இவ்வளோ பெரிய மரம் வெட்டிட்டு இருக்காங்க. அது வந்து எடுக்கலை ஃபுல்லாக வேரோட. ஸோ வந்து அவர் போய் கத்தி வச்சு கீறினா பச்சையாக இருக்குது.
ம்
அது வெட்டி ஒரு அட்லீஸ்ட் ஒரு அறுபது எழுபது வருஷம் இருக்கும். என்னடா ஈரமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தா அப்போ கண்டுபிடிக்கிறாரு, சுற்றி இருக்க மரங்கள்லாம் அதுக்கு வந்து பொருட்களை கொடுத்தாத பொருட்களையும் இது உயிர் பொருட்களையும் கொடுத்துட்டு இருக்கு.
ம்
ஸோ அவங்க வந்து அது நம்ம கண்ணில் வந்து இறந்து போன மரம், ஆனால் அது அதனுடைய இதில் பயோமாஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பூமிக்கு மேலே இருக்கோ அதே அளவு கீழேயும் இருக்கும்.
ம் உயிரோட.
நம்ம பார்க்கறது கண் கூட பார்க்கறது கிளைகளையும் இலைகளையும் பார்க்குறோம். அதே அளவுக்கு உள்ள ஊறி வேர்கள் அது அதை சப்போர்ட் பண்ணுற ஒரு பெரிய இது இருக்கும்ல. இப்போ இப்போ நிறைய இது பார்த்தீங்கன்னா காளான்கள்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா மரத்துடைய வேரில் ஒன்றி வாழும். ஸோ அது ஒரு பெரிய உலகமே அங்கே இருக்குது. அப்படிங்கும்போது அவர் இந்த வெட்டப்பட்ட மரம் எழுபது வருஷம் கழிச்சும் உயிரோடு இருக்குது. அது மாதிரி இங்கே வந்து நம்ம கிளச்சி வரதை பார்க்கலாம். ஸோ நிறைய அந்த மாதிரி. ஸோ ஒரு ஃபாரஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு லிவிங் சிஸ்டம். அது நம்ம பார்க்குறது வந்து ஒரு பத்து மரங்களை பார்க்குறோம், நாலு பறவைகளை பார்க்குறோம்னா அப்படி கிடையாது. எல்லாமே ஒன்று ஒன்று சார்ந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ நமக்கு தெரியாத மரங்கள் நிறைய மரங்கள். இப்போ சாரா பருப்பு அப்படின்னா பேர் கேட்டால் ரொம்ப கேட்ட மாதிரி இருக்கும், நான் வந்து யாருக்கும் தெரியாத இந்த மரம் புக்கராணியான ஒரு மரம். அதனுடைய ஒரு மரம் நான் பரசுராமன் கூட சேர்ந்து வே விதை எடுக்கிறதுக்காக முன்னெல்லாம் போயிருக்கேன். போனால் ஒரே ஒரு வருஷம் கரெக்டான டைமில் போய் ஒரு மரம் கிடச்சிது. அவ்வளோ டேஸ்டியான பழம். அதற்கும் ஏன்டா கிடைக்கலன்னு சொன்னால் குரங்கு எப்படி இருந்தாலும் தெரிய வந்துடும். அது கரெக்டாக பழுக்கிற டைமில் வந்து எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. ஆனால் பிரச்சனையே கிடையாது, அவங்க காலி பண்ணி அந்த விதையை முழுறாங்க, அது கிளம்பி வருது. நம்ம மலையில் வந்து நிறைய சாராப்பருப்பு இருக்குது. அதே மாதிரி வேங்கை சொல்கிறோம்ல, ம் வேங்கை மரம்.
ம்.
அது ஒரு பாதி மலைக்கு மேலே தான் நம்ம பார்க்க முடியும். அது அதுக்குள்ளே ஒரு தட்பவெப்பநிலை மாறுது. ஸோ உச்சிக்கிட்ட பார்க்குற வகைகள் வேற, பாதி கீழே பார்க்குற வகைகள் வேறு. ஆனால் இன்னும் ஒரு கடைசியாக ஒன்று சொல்ல விரும்புறது வந்துட்டு ஒரு ரொம்ப அருமையாக இன்ட்ரெஸ்டிங்கான பண்ண விஷயம் வந்து, இந்த அண்ணாமலை வனவளர்ச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடும்போது சுத்தமாக மேல் மண் இல்லை, தண்ணி இல்லை, ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் பிழைக்கணும்னா சில குறிப்பிட்ட மரங்கள் வேணும் இல்லையா? அப்போ அது அந்த மாதிரி தன்மையை தாங்கி வாழக்கூடியதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மரங்கள் வந்து பயனியர் ஸ்பீஷீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஆரோவெல்லாம் வந்து பயனியர் ஸ்பீஷீஸ் அப்போ வந்து எழுபது நைன்டீன் செவன்ட்டீஸில் வந்து பயனியர் ஸ்பீஷீஸ்னால் என்னன்னு தெரியும். ஆனால் பயனியர் ஸ்பீஷீஸ் எங்கேருந்து வரணும், அது நம்ம ஊரை சார்ந்ததாக இருக்கணும், அந்த ஈகோ சிஸ்டத்துக்கு சார்ந்ததாக இருக்கணுங்கிற விஷயம்லாம் தெரியாது. ஸோ அவங்க ஆஸ்திரேலியாலேருந்து எடுத்து வந்து நிறைய நட்டாங்க ஆரோவில். ஸோ முதல் முதல் உருவான காடு வந்து ஒரு ஆஸ்திரேலியா காடு ஆரோவில்ல. ஸோ நான் வந்து ஒரு நைன்டிலாம் போய் பார்க்கும்போது ஒருத்தர் வந்து ஜாஸுங்கிறவர் காடை உருவாக்குனவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர்கிட்ட போய் ஒரு காடு உருவாக்கிங்களா, என்னங்க ஆஸ்திரேலியா காடை போய் இங்கே உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறாரு. என்னங்க சொல்றீங்க, பரவாயில்ல காடு காடு தானே. இல்லை இல்லை, தெரிஞ்சிருந்தா அந்த மரத்தை இங்கே நடாமல் இங்கே அதுக்கேற்ற மாதிரி மரங்கள்லாம் இருக்குல்ல, நான் இனிமேல் புதுசாக திருப்பி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சோகமாக சொன்னார். ஆனால் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடந்த விஷயம் வந்து அந்த ஆஸ்திரேலியா காடு உருவானாலும் அந்த கிளைமேட்லாம் மாறிடுச்சு இல்லை, சூழ்நிலை மாறிடுச்சு. நம்ம ஊர் மரங்கள் அது கீழே அந்த நிழலில் வந்து இப்போ அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களும் ஆஸ்திரேலியா மரங்களை கழிக்கிறாங்க, நம்ம ஊருக்கு காடு உருவாகிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம். ஆனால் வந்து இங்கே வந்து நம்ம அந்த மாதிரி இது பண்ணாமல் இங்கே வந்து முதல் முதல்ல நட்ட மரங்கள் வந்து வெளிநாட்டு மரங்கள் கிடையாது. ஆனால் வந்து இந்த நம்ம ஆச்சா மரம் நட்டாங்க, அப்புறம் நிறைய டைப் பண்ணாங்க. ஆனால் வந்து ஆச்சா மரமும் சந்தன வேங்கியும் நல்லா பழிச்சது. ஸோ இது ரெண்டும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சரியான கிளைமேட்டை கொடுத்துச்சு. மற்ற இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊனி அதனால் வளர முடிஞ்சதுனால அந்த ஒரு கஷ்டமான மண் அரிப்பு கம்மியாச்சு, வெயில் கம்மியாச்சு, அதனால் பல விஷயங்களை பண்ணுச்சு.
மண் அரிப்பும் கம்மியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மலையில் வந்து இலந்தை வகைகள் நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி பொரசுன்னு சொல்லுவாங்க, அது வந்து அது மலையிலே அதிகமாக இருக்கிறது தான்.
பொருசு
எவ்வளோ நெருப்பு எரிச்சாலும் அது இது எரியாது, டஃப்பாக இருக்கும்.
கருங்கல் இருக்கும்.
இலை எரிஞ்சாலும் அது திருப்பி பழைச்சி வரும். ஸோ அது மாதிரி ஸோ இங்கே இந்த மலைக்கான உகந்த மரங்கள் அப்படின்னு என்னன்னு சொன்னால் அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டடி. ஸோ கடந்த பத்து வருஷத்தில் எவ்வளோ தீ, ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் அஞ்சுலேருந்து பதினஞ்சு தீ கோடை காலத்தில் இருக்கும். ரெண்டே முறை இயற்கையாக நடந்திருக்கு. மின்னல் விழுந்து அந்த மாதிரி இடி இடிச்சு மின்னல் விழுந்து, அதில் ஒரு முறை அடியண்ணாமலை பின்னால் ஆறரை மணிக்கு படிச்சுக்கிச்சு. அப்போ தான் எங்களுக்கு ஃபோன் வருது, நாங்கள் எல்லாம் ஓடுறோம். என்ன போனால் கோவிந்தா ஃபஸ்ட்டு போயிட்டாப்புல, ஃபஸ்ட்டு அவர் தான் ஓடுறாரு. நேராக மாசிலாமணி கும்பல் ஆடையார் மக்கள் வந்து நிற்கிறாங்க, வா இந்த வழியில் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒத்தடி பாதை வழியாக கூட்டிகிட்டு போய் தீ இருக்கிற இடத்த சேர்ந்துட்டு அணைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் அன்னைக்குன்னு பார்த்து மதன், நான், குமார் எல்லாம் ஒரு எழுபது எண்பது பேர் கூடியிருப்போம். நாங்கள் எல்லாம் அங்கே போகிறோம்.
அந்த ஒத்தடி பார்த்தா எங்களுக்கு தெரியாது, அந்த உள்ள நுழைய பார்த்தா நாங்கள்லாம் வெவ்வேறு இடத்துல நுழைஞ்சு அங்கே போய் சேரலான்னா ஒருத்தர் கூட போய் ரீச் ஆகல. மதன் ஒரு சைட்லேருந்து ட்ரை பண்ணுறாரு, குமார் ஒரு சைட்லேருந்து ட்ரை பண்ணுறாரு. நான் வந்து ஒரு கூட வச்சுக்கிட்டு இதோ இங்கே தான் இருக்கு நெருப்பு, சேர்ந்துடலாம், முள் இருக்கு வழியில், நான் முள்ளை வெட்டுறேன். ஒரு மணி நேரம் கழிச்சு நான் பத்து அடி நகர்ந்திருக்கேன். நான் இன்னைக்கு வெட்டி அந்த முள்ளெல்லாம் வேற சேதம் பண்ணி நான் அந்த நெருப்பை அணைஞ்சு அணைக்கிறதுல அதுக்குள்ள குமார் ஃபோன் பண்ணுறாரு, அண்ணா நான் கிட்ட போயிட்டேண்ணே, நீங்கள் வாங்கண்ணே. அப்படி இறங்கி வந்து பைக் எடுத்துகிட்டு போய் ஒரு கிலோமீட்டர் போய் இன்னொரு இடத்துல போய் குமார் கிட்ட போகிறோம். இதான் இங்கே தானே இருக்கேங்கிறது, நான் போய் சேர முடியலங்க. ஸோ அன்றைக்கி அணைச்சது பார்த்தீங்கன்னா எழுபது பேர் தீ அணைக்க போனோம், அணைச்சது பத்து பேர். ஆடியோ இருக்கும் போலும் கோவிந்தாவும், வேறு யாருமே இல்லை. அந்த மாதிரி மலையை பற்றி நல்ல விவரம். இன்னொரு சுவாரஸ்யமான அனுபவம் சொல்கிறேன். ஓமம்மா குகை இருக்கு, அதுக்கு மேலே போய் அந்த பக்கம் வந்து நெருப்பத்திச்சு. இவங்கெல்லாம் அணைச்சிட்டாங்க. அணைச்சிட்டு கொஞ்சம் மேலே ஏறினா இந்த பக்கம் ஓமம்மா இறங்கி ஓமம்மாவுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தாவும் ஒரு அஞ்சாறு பேரும் வந்து இவர் அதுலேருந்து கும்பல் அவர் இவர் இல்லை ஒன்று சொன்னல அந்த என்ன அது கோவிந்தா சொல்கிறாரு, அப்படியே மேலே ஏறி இறங்கி ஓமம்மாவுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படிங்கிறாரு.
அது அள்ளி சொன்னேன்னு சொல்லுங்க.
மாசலா சொல்கிறாரு, இல்லை இல்லை இந்த தீ வழியாகவே போகலாம் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து எரிஞ்சு எல்லாம் இதாக இருக்கும், ஒரு வேளை காலில் படலாம். கோவிந்தா வந்து ஐயோ ஏவன் இந்த தீ வழியாக போகிறது, அந்த பக்கம் போய்ட்டு ஈஸியாக போயிடலாம்னு சொன்னால் கோவிந்தா ஒரு இந்த இது கார்பென்ட்ரி வேலை செய்கிற பத்து பசங்க பரிபூர்ணம்லாம் ஏறி வராங்க. மாசில் அரை மணி நேரத்துக்கு வீட்டுக்கு போயிட்டாரு. கோவிந்தா ரெண்டு மணி நேரம் கழிச்சு எப்படி வரதுனே தெரியல எனக்கு, முள்ளில் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன சரி வாயா எங்கேயா வேணே ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் கத்தி வரைக்கும் போக முடியல. அப்புறம் பரசுராமன் இங்கேருந்து ஒரு டார்ச் எடுத்துக்கிட்டு போய் ஓமம்மாலேருந்து வழி கண்டுபிடிச்சி அவங்கள வந்து ஆல்மோஸ்ட் அடுத்த நாள் விடியகாலைல கூட்டின்னு வராங்க. மாசிலாமன் கேட்டிருந்தா அரை மணி நேரத்தில் கீழே போயிட்டு இருக்கலாம். அதாவது என்னென்ன சொல்ல வரேன்னா, இருட்டோ பகலோ, ஏன்னா மலையில் இருக்க ஒவ்வொரு மடிப்பு, ஒவ்வொரு பாதை, ஒவ்வொரு பாறை அவ்வளோ நுணுக்கமாக தெரியும். இந்த ஒரு இந்த மாதிரி நாலேஜ் வந்து இப்போ ஒரு ஜிபிஎஸ் மனசில் இருக்க மாதிரி, ஒரு தலையில் இருக்க மாதிரி எல்லாம் எங்கே இந்த தீ எங்கே இருக்கா, எங்கேருந்து போனால் போய் அடையலாம், எப்படி வெளியே வரணும், என்ன பண்ணணும், என்ன அதுவும் ஒரு பொறுமை பாருங்கள். தீ எனக்கோ வரலாம், இதோ அனுப்பிச்சிடலாம் அனுப்பிச்சிடலாம் வாங்க, நில்லுங்க நில்லுங்க, இப்போ ஏழு அடிக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னும் மூணு அடி தள்ளி போனால் கம்மியாகும், அப்போ அங்கே ஆரம்பிப்போம். அந்த எல்லா இத்தனை நல்ல அனுபவம், நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றிருக்காங்க அதில். ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இவங்களை நீங்கள் நீங்கள் ஆ எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் பேசுதல்.
கண்டிப்பாக.
அவங்க தான் செயல் வீரர்கள், அவங்கள கேட்டுங்க. எனவே நம்ம இதோடன் மலை கதையை முடித்துக்கொண்டே ஸோ அப்படியே நான் ஸ்கூலுக்கு போட்டுமா? ஆ.